கும்பிடுங்கோ. சரி, இப்படி ரெண்டு கையும் இப்படி கொண்டு வரணுமா? இப்படி ரெண்டு கையும் சரி. ஆ, அந்தந்த விரலோட இணைக்கணும் என்ன?
ஓம்.
திவாஸ் டீச்சர் என்ன சொன்னவா? ரெண்டு கையையும் அந்தந்த கையோட இணைக்கணும். மூக்கு கிட்ட கொண்டு போனோம் டீச்சர், இங்கே வச்சுக்கணும். சரியோ? ம் இல்லையே பூ ரிதீஷ், இந்த விரலை இப்படி வச்சிருக்க கூடாது. இதை இதை அப்படி ஒட்டி வச்சுக்கொள்ளணும். இந்த இப்படி வச்சுக்கொள்ளணும். வந்து இதை சேர்க்கணும். சரி சேரும் கொண்டா. ரைட், அங்க இங்க வச்சிருக்கணும். பாக்கி கீழே. மாத்ரு தேவோ பவ.
மாத்ருதேவோ பவ.
பித்ரு தேவோ பவ.
பித்ருதேவோ பவ.
ஆச்சாரிய தேவோ பவ.
ஆச்சாரிய தேவோ பவ.
அதிதி தேவோ பவ.
அதிதி தேவோ பவ.
அன்னையை தெய்வமாக போற்றுவோம்.
அன்னையை தெய்வமாக போற்றுவோம்.
தந்தையை தெய்வமாக போற்றுவோம்.
தந்தையை தெய்வமாக போற்றுவோம்.
குருவை தெய்வமாக போற்றுவோம்.
குருவை தெய்வமாக போற்றுவோம்.
விருந்தினரை தெய்வமாக போற்றுவோம்.
விருந்தினரை தெய்வமாக போற்றுவோம்.
சொல்லேக்குள்ள கண்ண மூட வேண்டும். சரியோ? உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
திவாஸ் கண்ண மூட வேண்டும் சொல்லும் போது உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே வேண்டும்.
காணும்
மேல பார்த்து இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா
நிறைவே வேண்டும்.
சரி, நாங்கள் இறை வணக்கம் முடிச்சாச்சு. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்? திருக்குறள்
கூற போறோம்.
போறோம். எந்த அதிகாரம் படிச்சு கொண்டிருக்கிறோம்?
கடவுள் வாழ்த்து.
முதலாவது.
கடவுள் வாழ்த்து. அதுல எத்தனையாவது குறள் வரையும் படிச்சிட்டோம்?
ஆறாவது வரை, ஏழாவது வரை.
ஏழாவது.
எல்லாரும் ஆறாவது குறள் விட்டுட்டீங்களோ? இப்பதான் விட்டு கொண்டிருக்கிறீங்களோ? ஆறாவது குறள். ஆஹ் இந்த ஞாயிற்றுக்கிழமை இடையில விட வேணுமே. அப்படியோ? இல்ல அப்படியா? ஆறாவது குறள் நீங்க முட்டு முடிச்சிருக்கணும் ஞாயிற்றுக்கிழமை, போன ஞாயிற்றுக்கிழமை என்ன?
ஓம்.
ஆஹ் இப்ப நீங்க ஏழாவது குறள் தான் விட வேணும். ஆறாவது குறள் இன்னும் விடாமல் இருக்கிறீங்களோ? ஆறாவது இப்ப விடக்கூடாது. இப்ப நீங்க விட வேண்டியது ஏழாவது குறள். எத்தனையாவது குறள்?
ஏழாவது.
ஏழாவது குறள் வரையும் இந்த ஞாயிற்றுக்கிழமை இடையில விட்டுற வேணும். இல்லைன்னா அடுத்த வகுப்புக்கு வரையலாம். சரியோ?
ஆம்.
அடுத்த வகுப்புக்கு வரைக்குள்ள எட்டாவதையும் விட்டுட்டோம். அடுத்த வகுப்பு வரைக்குள்ள
எட்டாவது விட்டுருக்கோம்.
விட்டுட வேணும். சரி, இங்கதான் பார்க்க வேணும். ப- ப- காரி. ஓகே.
ஆம்.
ஆ சரி, அப்ப நாங்கள் இன்றைக்கு எட்டாவது குறள் படிக்க போறோம். வடிவா கேளுங்க. சரியோ? எட்டாவது குறள் விட்டாக்கள் தனிய அக்ஷயா, அபிஷா, ஜதூரி, ரித்தீஷ் இல்லை இந்த என்ன?
இல்ல, ஏழாவது.
இல்ல, ஏ- ஏழாவது விட வேணுமா? விட்டு மெசேஜ் உள்ள போடணும்.
ஏழாவது சேர ஆ ஏழாவது செய்ய பார்த்து நான் பட் வரையல.
ஆ, தெரியும் தெரியும். அதாவது ஏழாவது விட்டுட்டு கீழே மெசேஜும் போடணும். சரியோ? எல்லாரும் ம் சரி. அப்ப நாங்க இன்றைக்கு எட்டாவது குறள்
படிக்க
எட்டாவது குறளை கேளுங்க வடிவா. அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. சரியோ?
ம்.
ம் கேளுங்க வடிவா.
ஆம்.
அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. விளங்கிச்சோ?
ம்.
இல்ல, விளங்கி விளங்கி இருக்கோ? இல்ல.
கொஞ்சம்.
இல்ல.
வடிவா கேளுங்கோ. அறம், அற ஆழி. ஆழி என்றால் என்ன? ஆழி என்றா பெரிய கடல்.
வலி வந்து அ,
கடல். ஆழி என்றால் என்ன?
கடல்.
கடல்.
கடல் என்றா தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ.
ஆம்.
தர்வின், என்ன அது கடல் என்றா?
பீச்.
வடிவா கேட்கலையே இப்போ.
பீச்.
பீச் அப்படியா சொல்றது? மேரா என்ன சொல்றது?
Mer.
Mer.
ஆ beach என்றால் பிரெஞ்சுல எப்படி சொல்றது அது?
Plage.
Plage. அப்ப பிளாஜும் பிளாஜும் மேரும் ச- சரியோ?
Plage.
இல்ல.
இல்ல.
La.
சரியோ? அப்ப இது என்ன? இது கடல் என்றால் என்ன?
Mer.
Mer.
மே
Mer.
Mer.
என்றால் அதுக்கு கணக்க தண்ணி இருக்கு. சரியோ?
எனக்கு.
ம் அது இங்க சொல்ற கடல் என்றால் தண்ணி உள்ள கடலை சொல்லி இல்ல. சரியோ? படியா கேளுங்கோ. அறம், கையெல்லாரும் இப்படி வச்சிருக்கணும் பாரு. கையை வச்சுக்கொண்டு இப்படி இப்படி செய்து கொண்டிருக்க கூடாது. சரியோ? அதுக்குதான் டீச்சர் இப்படி கையை வச்சுக்கொண்டு சொல்லி சொல்றது. இல்லைன்னா நீங்க அப்படி இப்படி செய்து கொண்டிருப்பீங்க இல்லையோ?
ஓ ஆ
ஆம்.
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 கேளுங்க. அற ஆழி என்று சொல்லி சொன்னால் கடல் என்றா என்ன? அங்க கணக்க தண்ணி இருக்கும். கடல் என்றால் என்ன?
கணக்கு
எனக்கு தண்ணி இருக்கு.
அதே போல அந்த அறம், அறம் என்று சொல்லி சொன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அறம் என்றா தெரியாது. தெரியாண்டா இல்லைன்னு சொல்லணும். தெரியாது என்ன?
தெரியாது.
தெரியாது. தெரியாண்டா தான் டீச்சர் சொல்லி தருவேன். சரியோ? அப்ப அறம் என்று சொல்லி சொன்னால் நல்ல விஷயங்கள் செய்கிறது. அப்ப ஒரு ஆள் சொல்லுங்க, அப்ப ஒரு அறம் யாருக்கு சொல்லுங்க? ஒரு அறம் நல்ல விஷயங்கள் செய்கிறது ஒரு அறம். பேரை சொல்லுங்க, சொல்லி போட்டு சொல்லுங்க. ஒரு அறம் சொல்லுங்க. இப்ப அறம்
ஆ, நான் சொல்லலாமா?
பேரு சொல்லுங்க, உங்களோட பேரு.
பாரிஸ்.
பேருக்கு சொல்லுங்க. பூ
பகிர்த பகிர்தல்.
என்ன பூ?
பகிர்தல்.
ஆஹ் அதை சும்மா சிம்பிளா சொல்லுங்க.
ஷேர் பண்றது.
ஆஹ் இல்ல இல்ல, அது அப்படி சொல்றீல்ல. அதாவது பண்றதை விட வேற விஷயத்தை சொல்லலாம்.
ஆ,
டார்வின்.
தர்வின் சொல்லுங்க பூ.
பாடங்களை சேர்க்க, வீட்டு பாடங்களை வீட்டு பாடங்கள்.
என்னது? வீட்டு பாடங்களை அதுகளையும் செய், அதையும் விட இன்னும் அறம் சொல்லலாம். மற்றவர்களோட பகிர்ந்து கொள்வது நல்ல விஷயம். மற்றவர்களோட உங்கள்ட்ட உள்ளதை பகிர்ந்து கொள்வது நல்ல விஷயம், அது சரி. உங்க வீட்டு பாடங்களை படிக்கிறதும் நல்ல விஷயம். சரியோ? ஓ, வேற யார் சொல்ல போறீங்கள்?
பிரிட்டிஷ்.
ரித்தி சொல்லுங்க பூ.
ஆக்களை ஹெல்ப் பண்ணு.
ஆஹ் மற்றவர்களுக்கு உதவி செய்தல். ஆஹ் என்ன செய்யலாம் ரித்தீஷ்?
ஆக்களுக்கு உடி உதவி செய்யும்.
ஆஹ் மற்றவர்களுக்கு உதவி செய்தல் அறம். மற்றவர்களுக்கு உதவி செய்தல்
அறம்.
அறம். இன்னும் யாரும் சொல்லுங்க பாப்போம். திவாஸ் அப்படி செய்யக்கூடாது. திருக்குறள் கிளாஸ்ன்னா ஒழுங்கா இருக்கிறதுக்கு தான் நாங்க படிக்கிறோம் திருக்குறள். வேற யார் சொல்லுவீங்க? இப்ப விளங்கிருக்கல. இப்ப ரித்தி சொல்லியிருக்கிறார் அறம் என்றால் என்ன? மற்றவர்களுக்கு உதவுதல். ஸ்ரீஷா, ஐஷா ஏதாவது சொல்லலாம். கை எப்படி இருக்கும் தர்வேன்? ஆஹ் எங்களுக்கு வகுப்புக்கு பென்சில் தேவையில்லை, பென்சில் அங்கால வைக்கலாம். சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க. சும்மா இப்ப அவர் சொல்லியிருக்கிறார் கட்டிக்காரன். அப்போ ஒரு ரித்தீஸ் உதவி செய்தல் மற்றவர்களுக்கு, மற்றவர்களுக்கு உதவி செய்தல் இன்னும் சொல்லுங்க. ஸ்ரீ ஐஷா சொல்லுங்க. அனுப்பு உண்மை பேசுதல். சிரிக்கிறதுல உண்மை பேச வேணும், சொல்ல வேணும். என்ன செய்யலாம்?
உண்மை.
உண்மை.
உண்மை பேசுறது அறம். மற்றது மற்றவர்கள் மீது கோபப்படாமல் இருத்தல் அறம். பாரு என்ன அறம்?
மற்றவர் மீது கோபப்படாமல் இருத்தல்.
அறம். வேற அறம் சொல்லுங்க.
சொல்லுங்க. மற்றவர் மீது பொறாமைப்படாமல் இருத்தல் அறம். மற்றவர்கள் மீது அன்பு காட்டுதல்
அறம்.
அறம். சரி, அப்ப அப்படி சொல்லுங்க. வேற என்ன சொல்லுங்க அறம்? எ- எத்தனையோ விஷயங்கள் நீங்க செய்யலாம்.
டீச்சர், நான் சொல்லலாம். எனக்கு பேர் பாரிஷா.
நீங்க நீங்க சொல்லணும் பா பாரிஷா அண்டா டீச்சர் சொல்லுவா பாரிஷா சொல்லுவோம்.
பாரிஷா.
ஓகே அம்மா, சொல்லுங்க.
என்ன ஒரு ஆளை பார்த்து சிரிக்க கூடாது.
ஆஹ் மற்றவர்களை பார்த்து ஏளனம் செய்யாமல் இருத்தல் அறம். மற்றவர்களை பார்த்து
ஏளனம் செய்யாம இருக்கிற அறம்.
அறம் கெட்டிக்காரி. அடுத்தது அப்படி சொல்லுங்க. எத்தனையோ அறம்.
பாரி.
பாரி சொல்லுங்க அப்போ.
மற்றவர்களை கேலி செய்யாமல் இருத்தல் அறம்.
ஏன் அவ சொல்றதும் இது ரெண்டும் ஒன்று தானே அப்போ கிட்டத்தட்ட. என்ன பண்ண சொல்லுங்க. எத்தனை இருக்கு?
மற்றவர்களை பாரி மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருத்தல் அறம்.
ஆஹ் அது கடிகாரம், அதை சொல்லலாம். மற்றவர்களுடைய மனதை நோகடிக்காமல் இருத்தல் அறம்.
அறம்.
சரியோ? ஆஹ் வேற பிறருடைய பொருளை
திருடாமல் இருத்தல் அறம்.
அறம். மற்றது பிறருடைய பொருளை விரும்பாமல் இருத்தலும்
அறம்.
அறம். சரியோ? அப்படி எல்லா அறங்களும், அந்த அறம் எல்லாம் ஆருட்ட இருக்கு சொல்லுங்க பாப்போம். ஆருட்ட இருந்தாங்க இந்த அறம் வந்திருக்கு?
கடவுள்.
கடவுள்.
ஆஹ் கடவுளால கொடுக்கப்பட்டதான் இந்த அறம். சரியோ?
ஆம்.
ஆஹ் அப்ப இந்த அற ஆழி, அந்த அறம் என்றது கடல் போல. கடலுக்குள்ள கணக்க தண்ணி இருக்குல்லோ,
ஆம்.
ஆம்.
அதே போல அந்த இப்ப இந்த கடவுள் என்ற கடவுள்கிட்ட இருக்கிற அந்த கடலுக்குள்ள என்ன இருக்கு? தண்ணி இருக்கோ? என்ன இருக்கு அந்த கடலுக்குள்ள?
தண்ணி.
தண்ணி.
தண்ணி இல்ல, தண்ணி இல்ல. அற ஆழி ரெண்டா அதுக்குள்ள இருக்கிறது எல்லாம் என்ன? கடவுள். கடவுள் எல்லாம் என்ன?
அறம். அறம்.
அறம்.
அறம்.
அப்ப அந்த கடவுளின் உருவம் என்ன மாதிரி என்று நீங்கள் கற்பனை பண்ணலாம்? அறத்தின் வடிவமா இருக்கிறவர் தான் கடவுள். அறத்தின் வடிவமா இருக்கிறவர் தான்
கடவுள்.
கடவுள்.
அந்த கடவுளை, அந்த அறமே வடிவா இருக்கின்ற அறம், அந்த இந்த இதெல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து வந்தது? இயற்கை கடவுள்ல இருந்து எங்களுக்கு வந்துட்டு இருக்கு இந்த அறம் எல்லாம். இல்லைன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்? யாராவது உ- உங்களுக்கு யாராவது சொல்லி தந்தவையோ?
இல்ல.
இல்ல, எங்களுக்கு அம்மா அப்பா சொல்லி தந்தவை, ஆசிரியர் சொல்லி தந்தவை. ஆசிரியருக்கு அப்படி அப்படியே போய் அங்க கடவுள் கடவுள் தான் எல்லாருக்கும் முன்னுக்கு கொடுத்துருக்கிறார் இல்லையோ?
ஆம்.
ஆம்.
அப்ப அந்த அறத்தின் வடிவாக இருக்கின்ற இறைவன் எந்த வடிவானவர்?
அறம்.
அறம்.
வடிவானவர்.
ஆஹ் அறம் என்றால் என்ன?
நல்லா செய்கிற விஷயம்.
நல்ல செயல்கள் செய்கிற விஷயம். மற்றது மன்- ம- என்ன செய்யலாம் நாங்கள்? பொறாமைப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, மற்றவர் நோகடித்து பேச பேசக்கூடாது.
விரி மற்றொரு
இனிய சொல் பேச வேணும், மற்றவர்களோடு அன்பாக பேச வேணும். இதெல்லாம் அறம்.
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 இந்த அந்த அறத்தின் வடிவான கடவுளை நாங்கள் வணங்கினால் நாங்கள் என்ன செய்யலாமாம்? நாங்கள் அதாவது பிற ஆழி நீந்தல் அரிது. அப்படி கடவுளை வணங்கினால்தான் நாங்க செய்த பிழைகள் எதுவும் இருந்தால் அந்த அறக்கடவுளை வணங்கினால், அறத்தின் வடிவமான கடவுளை வணங்கினால் நாங்க செய்த பிழைகள் எல்லாம்
போயிடும்.
போயிடும்.
போயிரும்.
இப்ப பாருங்க, நீங்கள் கோபப்பட்டால் அந்த அறத்தின் அறத்தின் கடவுள்கிட்ட என்ன இருக்கு? கோபப்படாத தன்மை. கடவுள்கிட்ட என்ன இருக்கு?
கோபப்படாத
தன்மை.
தன்மை. அவர் சாந்தமா இருப்பார். கோபத்துக்கு எதிர் சொல் என்ன?
சாந்தம்.
சாந்தமாக இரு.
ஆஹ் அப்ப நீங்கள் உங்களுக்கு கோபம் வந்தால் இப்ப அந்த அறக்கடவுளை வணங்கினால் உங்களோட கோபம் என்ன செய்யும்?
எல்லாம் போயிரும்.
போயிடும்.
நீங்க மற்றவையில பேசினால் கடவுள்கிட்ட போனால் உங்களுக்கு மனசுல என்ன வ- என்ன வரும்? மற்றவையில நீங்க துன்பப்படுத்திட்டீங்க, காயப்படுத்திட்டீங்க ஏதாவது சொல்லி சொல்லி. அப்ப கடவுள்கிட்ட போய் நான் கடவுளே நான் இப்படி சொல்லி போட்டேனே, அவரை நோகப்படுத்தி நோக பண்ணிட்டேனே என்று சொல்லி கடவுளை போய் கும்பிட்டால் உங்களோட மனசுக்குள்ள கடவுளால உங்களுக்கு என்ன உள்ளுக்குள்ள வரும்? உங்களோட மனசுக்குள்ள
அறம்.
அறம்.
அறம், அன்பு வரும், அன்பு வரும். என்ன?
ஓம்.
ஆஹ் அப்ப நீங்க நீங்க பேசினாக்களை, நீங்க துன்பப்படுத்தினாக்களை நீங்க என்ன நினைப்பீங்க திருப்பி?
ஓம்.
அவரை நான் ஏன் துன்பப்படுத்தினேன்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் ஒரு மனத்தன்மை உங்களுக்கு
இருக்கும்.
இருக்கும். பாரு, அங்க இங்க பார்க்கப்படாது, சரியோ? அப்ப உங்களோட மனதை கூட இப்ப நீங்க மற்றவங்களை துன்பப்படுத்தின மனதை உங்களோட மனசை சுத்தமாக்குறது யார்?
கடவுள்.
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 கடவுள் எந்த வடிவமானவர்?
கடவுள்.
அறம்.
ஆஹ் அப்ப வடிவா கேளுங்கோ, அறத்தின் வடிவமான, இதுதான் கருத்து.
அறம்.
நீங்க இப்படிதான் சொல்லணும். அறத்தின் வடிவமான கடவுளை நாங்கள் வணங்கினால் நாங்கள் செய்த பிழைகளிலிருந்து என்ன நாங்கள் மீள முடியும். நாங்க செய்த குற்றத்திலிருந்து எங்களுக்கு
முடியும்.
மீள முடியும்.
விழ முடியும்.
அல்ல குற்றத்திலிருந்து நாங்கள் எங்களை கடவுள் மன்னித்து விடுவார். எங்களை என்ன செய்வார் கடவுள்
மன்னித்து விடுவார்.
மன்னித்து விடுவார்.
என்றால் நாங்கள் பிறகு என்னவா மாறி விடுவோம்?
நல்லவர்களாக.
நல்லவன்.
நல்லவர்களாக மாறிவிடுவோம். அப்ப நீங்கள் இன்னொரு ஆக்களுக்கு நோகடிச்சால், மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் விட்டால், நீங்க கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் அடுத்த நிமிஷம் நீங்கள் வேறு ஆக்களுக்கு என்ன செய்வீங்கள்?
உதவி செய்வோம்.
உதவி செய்வீங்க. உங்களோட மனசு மாறும். உங்களோட மனசு மாறி அந்த பிழையிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்றால் உங்களுக்கு மன்னிப்பு. அப்ப உங்களுக்கு பிறகு பாவம் கிடைக்காது. உங்களுக்கு நீங்க குற்றம் செய்து போட்டீர்கள் திருப்பி திருப்பி உங்களுக்கு தண்டனை கிடைக்குமோ?
இல்ல.
இல்ல.
அப்ப நீங்கள் செய்த, நாங்கள் செய்த தண்டை குற்றத்திலிருந்து நாங்கள் தண்டனை கிடைக்காம இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் யாரை வணங்க வேண்டும்?
கடவுளை.
கடவுள்.
எந்த வடிவமான கடவுளை?
அறம்.
அறத்தின் வடிவமான கடவுளை நாங்கள் வணங்கினால் நாங்கள் செய்த குற்றத்திலிருந்து எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும்.
அறம். கிடைக்கும்.
இது கஷ்டமோ?
இல்லை.
இல்ல.
இல்லை.
நீங்க சில வேளை தெரியாம செய்திட்டால் என்ன செய்ய வேணும்? போய் கடவுள்கிட்ட திவாஸ்
கும்பிட வேணும்.
கும்பிட்டு என்ன சொல்ல வேணும்? என்ன சொல்ல வேணுமா சொல்லுவீங்க? பேரு சொல்லுங்க.
பிரீத்தி.
ரீதி சொல்லுங்க.
நாங்கள் ஏன் நான் வந்து
கும்பிட்டு கொண்டு சொல்லணும். என்னன்னு கோப்பிங்க கடவுள்கிட்ட? கடவுளே,
நான் கடவுளே, ஏன் இந்த சாமான் சீரணும்?
ஏன் என்னை குற்றம் செய்ய வைத்தீர்கள்? அல்ல, நான் செய்த குற்றத்துக்கு நான் இப்ப வர என்ற குற்றம் இனி செய்யாமல் இருக்கிறதுக்கு இந்த மனசுக்கு நல்ல நல்ல பழக்க வழக்கங்களை தர வேணும்னு கும்பிடவும். என்ன செய்ய வேண்டும்? நல்ல பண்புகளை
தர வேண்டும்.
கும்பிட வேண்டும்.
தர வேண்டும் சொல்லி கும்பிடவும். என்றால் நாளைக்கு நீங்க திருப்பி போய் துன்பப்படுத்துவீங்களோ?
இல்லை.
இல்லை.
உதவி செய்ய வேண்டிய ஆட்களுக்கு உதவி செய்யாம இருப்பீங்களோ?
இல்லை.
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 அப்ப இதுதான். அப்ப நீங்க செய்த குற்றத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால், இனி மீண்டும் நாங்கள் குற்றம் செய்யாம இருக்க வேண்டும் என்றால் நாங்க என்ன செய்ய வேண்டும்? அறத்தின் வடிவமான
கடவுளை கும்பிட வேண்டும்.
கும்பிட வேண்டும். அப்ப திருப்பி ஒருக்கா சொல்லித்தரேன் கேளுங்கோ குறள். இனி உங்களுக்கு விளங்கும். ஒருக்கா வடிவா கேளுங்கோ. அற ஆழி அந்தணன். விளங்கிருக்கோ? அற ஆழி அந்தணன் யார்?
கடவுள்.
கடவுள். அற ஆழி என்றால் என்ன?
அறம் என்ற வடிவத்தில் இருக்கிறார் கடவுள்.
கடல். அறம் நிறைந்த கடல்.
கடல்.
நீர் நிறைந்த கடல் என்ற மாதிரி இங்க என்ன? அறம் நிறைந்த
கடல்.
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 கடல் வடிவமான இறைவன். அப்ப என்னது அறவாளி அந்த என்றா என்ன? அற
கடவுள்.
அற அறத்தின் வடிவமான கடவுள்னு நீங்க சொல்லலாம். உங்களுக்கு தெரியும் இப்ப அறமண்டா என்னன்னு விளங்கி இருக்குல்லோ?
ஓ.
ஓ.
அப்ப என்ன அற ஆழி அந்தணன் என்றால் என்ன?
கடவுள்.
கட
அறத்தின் வடிவமான கடவுள்.
அறத்தின்
அறத்தர
என்ன சொல்றது?
அறத்தின் வடிவமான
அறத்தின்
தர வடிவம்.
கடவுள்.
கடவுள்.
வடிவமான கடவுள்.
ஆஹ் அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு என்றால் என்ன?
கும்பிட்டால்.
கும்பிட்டால்.
ஆஹ் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால், சரியோ? அவரை கும்பிட்டாலே தவிர, கும்பிடாமல் விட்டால் பிற ஆழி நீந்தல் அரிது என்றால் என்ன? நாங்கள் செய்த குற்றத்திலிருந்து எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது கஷ்டம்.
கஷ்டம்.
எப்ப எங்களுக்கு கஷ்டம்? எங்களுக்கு குற்றத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்கிறது கஷ்டம் எப்ப?
கும்பிடாம விட்டா.
நாங்கள்
வீடாட்டி.
ஆஹ் நாங்க அந்த கடவுளை கும்பிடாமல் விட்டால், அறவடிவமான கடம்பு கடவுளை கும்பிடாமல் விட்டால் நாங்கள் செய்த குற்றத்திலிருந்து எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது.
கஷ்டம்.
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 அப்ப என்ன செய்ய வேணும் சொல்ல போறோம் நாங்கள்? இந்த அறவடிவமான கடவுளை கும்பிட்டால் எங்களோட நாங்க செய்த குற்றத்திலிருந்து மன்னிப்பு
கிடைக்கும்.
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 கிடைக்கும் என்று சொல்லலாம். சரியோ? எல்லாரும் போட்டுட்டீங்களோ?
ஓ.
சரி. அப்ப அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. யார் கருத்து சொல்லுவீங்க? பாடமாக்கி சொல்ல வேணும், நேரத்துக்கு விட வேணும் எல்லாரும். இது கஷ்டம் இல்லை. இப்ப இப்ப நீங்களுக்கு சோமா வர ஒன்று திருக்குறள். யார் சொல்லுவீங்க கருத்து? பேரை சொல்லுங்க.
பாரிஷா.
பாரிஷா சொல்லுங்க.
என்ன ஒரு ஆளுக்கு நோகடிக்காமல் என்ன நோகம் அடிக்காமல் இருந்தா என்னங்க நோக அடிக்காம இருந் நாங்க கடவுளுக்கு
அது இல்லையம்மா. இப்ப டீச்சர் என்ன சொல்லவா? யார் சொல்லுவீங்கள்? வேற ஒரு ஆள்
பாரி
பாரி சொல்லுங்க பாப்போம்.
நாங்கள் ஏதாவது பிழை செய்த
நான் அறத்து என்ன டீச்சர் முதல் சொன்னவ?
அறத்து அறத்த அறத்து வடிவான கடவுளை நாங்கள் வணங்கினா வணங்கினால் எம எமக்கு மீண்டும் ஒரு கஷ்ட
நாங்கள் செய்த குற்றத்திலே இருந்து
எமக்கு விடுதலை கிடைக்கும்.
மன்னிப்பு கிடைக்கும். நாங்கள் செய்த குற்றத்துக்கு
மன்னிப்பு
மன்னிப்பு
கிடைக்கும்.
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 மன்னிப்பு கிடைக்கும். அப்ப நீங்க பாரிசா தொடங்குறது இப்படித்தான். அறத்தின் வடிவமான கடவுளை வணங்கினால் நாங்கள் செய்த குற்றத்திலிருந்து எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். குற்றத்திற்கு மன்னிப்பு கிடைக்கும். குற்றத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அல்லது நமது நாம் செய்த குற்றத்திற்கு மன்னிப்பு கிடைக்கும்.
மன்னிப்பு.
நன்றி சொல்லுங்க.
நன்றி டீச்சர்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பிள்ளைகள்.